நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அடியேன் ரேணுகாதேவி கணேஷ்குமார். இப்போ இந்த பதிவில் காதல் திருமணம் நடக்கிறதுக்கான ஜாதக அமைப்பு எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ லக்னா அதிபதி லக்னாதிபதி ஐந்தாம் இடத்தை தொடர்பு கொண்டு இந்த ஐந்துக்கு அதிபதி ஏழாம் இடத்தையும் இப்போ ஒன்பதாம் இடத்தையும் தொடர்பு கொள்ளும்பொழுது அவங்களுக்கு காதல் திருமணம் நடக்கும். அல்லது க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸில் திருமணம், இல்லது தெரிஞ்ச இடத்துல திருமணம் அம அமைகிறதுக்கான ஒரு அமைப்பாக அந்த அமைப்பு இருக்கும். இப்போ உதாரணமாக மேச லக்ன ஜாதகம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்த மேச லக்னாதிபதி செவ்வாய் சிம்ம ராசியில் இருந்து இந்த சிம்ம ராசிக்கு அதிபதியான சூரியன் லக்னத்துக்கு ஏழுக்கு அதிபதியான சுக்கிரனோட சேர்ந்து ஒன்பதாம் இடத்துல தனுசு ராசியில் இருந்தால் இது காதல் திருமணத்துக்கான அமைப்புள்ள ஜாதகம். இந்த இடத்துலையே குருவும் இருக்குது அப்படின்னா அது மிகச்சிறந்த ஜாதக அமைப்பாக இருக்கும். ரொம்ப ஒரு சந்தோஷமான தம்பதிகளாக வாழ்க்கை நடத்துவாங்க. இதே சுக்கிரனும் சூரியனும் லக்னத்துக்கு பதினொன்றாம் இடமான கும்பராசியில் இருந்தாலுமே, அதாவது பதினொன்றாம் இடத்தை தொடர்பு கொள்ளும் பொழுது பொழுதுமே அவங்களுக்குமே அந்த திருமணம் வந்து காதல் திருமணமாகவோ இல்லை க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் அல்லது தெரிஞ்ச இடத்துல திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பாக அமைகின்ற ஜாதகம் இது. நன்றி நண்பர்களே, மிக்க நன்றி.